தமிழகத்தில் திமுக தலைமையிலான கூட்டணி பலம் வாய்ந்த கூட்டணியாக இருந்து வருகிறது. இந்த கூட்டணியில் CONGRESS, விடுதலை சிறுத்தைகள், கம்யூனிஸ்ட், மதிமுக, முஸ்லீம் லீக் உள்ளிட்ட பல கட்சிகள் இடம் பிடித்துள்ளது. இந்த கூட்டணியானது கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தல், உள்ளாட்சி தேர்தல், இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல், இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தல் இடைத்தேர்தல்கள் என அடுத்தடுத்து நடைபெற்ற தேர்தல்களில் வெற்றி பெற்றுள்ளது. எனவே வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலிலும் இந்த கூட்டணி தொடரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதே நேரம் திமுக கூட்டணியில் உள்ள கட்சிகளும் அவ்வப்போது திமுகவிற்கு ஷாக் கொடுத்து வருகிறது. அந்த கட்சிகளிடம் சுமூகமாக பேசி திமுக தலைமை அமைதிப்படுத்தி வருகிறது. இந்நிலையில் எதிரணியில் உள்ள அதிமுக மீண்டும் பாஜகவோடு கூட்டணி அமைத்துள்ளது. இந்த கூட்டணி தொடர்பாக அறிவிப்பின் போது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் அதிமுக தலைமையில் கூட்டணி அமைக்கப்படுவதாகவும் மேலும் தமிழகத்தில் கூட்டணி ஆட்சி ஏற்படும் எனவும் அமித்ஷா அறிவித்திருந்தது பரபரப்பை ஏற்படுத்தி வந்தது. இந்த அறிவிப்பு அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. எப்போதும் தமிழகத்தில் திமுக அதிமுக மட்டுமே ஆட்சி அமைத்து வரும் நிலையில் அதிமுக பாஜக கூட்டணி ஆட்சி என்பது திமுகவிற்கு நெருக்கடியை ஏற்படுத்தியுள்ளது. இதேபோல அரசியல் களத்தில் இறங்கியுள்ள தமிழக வெற்றி கழக கூட்டணி கூட்டணி ஆட்சியை ஏற்கனவே தெரிவித்துள்ளது. இதனை ஷாக்காக வைத்து திமுக கூட்டணியில் உள்ள கட்சிகளும் அமைச்சரவையில் பங்கு தொடர்பாக முழக்கத்தை எழுப்பி வருகிறார்கள். அந்த வகையில் ஏற்கனவே திமுக கூட்டணியில் பங்கு பெற்று வகிக்கும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி கூட்டணி ஆட்சி என்ற முழக்கத்தை அவ்வப்போது வெளிப்படுத்தி வருவது நமக்கு தெரிந்த ஒன்று. இந்நிலையில் CONGRESS கட்சியும் கூட்டணி ஆட்சி என்ற கோரிக்கையை வலியுறுத்தி சென்னை மட்டுமல்லாமல் பல்வேறு இடங்களில் போஸ்டர் ஒட்டியுள்ளது. அந்த போஸ்டரில் ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்கு என குறிப்பிட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டின் தமிழகத்தின் துணை முதலமைச்சர் செல்வ பெருந்தகை என அச்சிடப்பட்டுள்ளது. இந்த போஸ்டர் திமுகவினரை அதிர்ச்சி அடைய வைத்துள்ளது. இருநூறு தொகுதியை இலக்காக கொண்டு களமிறங்கியுள்ள திமுகவிற்கு CONGRESS கட்சியின் இந்த குரல் ஷாக் கொடுத்துள்ளது என்றுதான் சொல்ல வேண்டும். யாருடன் கூட்டணி, தொகுதி பங்கீடு தொடர்பாக உள்ளூர் CONGRESS கட்சியினர் எந்த முடிவும் எடுக்க முடியாத நிலையில் மத்தியில் உள்ள CONGRESS மூத்த தலைவர்களே திமுக தலைமையிடம் கூட்டணி ஆட்சி தொடர்பான தங்களது கோரிக்கைகளை முன்வைப்பார்களா என்ற கேள்வி எழுந்துள்ளது. இதனிடையே சுவரொட்டி ஒட்டிய CONGRESS மாநில செயற்கு செயலாளருக்கு விளக்கம் கேட்டு மாநில தலைவர் செல்வ பெருந்தகை நோட்டீஸ் அனுப்பியுள்ளார். அதில் சுவரொட்டி விளம்பர செயல் வன்மையாக கண்டிக்கத்தக்கதோடு ஒழுங்கு நடவடிக்கைக்கும் உட்பட்டப்பட்டதாகும். மேலும் உங்களுடைய இந்த செயலுக்கு தகுந்த விளக்கத்தை பதினைந்து தினங்களுக்குள் எழுத்துப்பூர்வமாக நேரில் வந்து விளக்க வேண்டும். தாங்கள் அளிக்கும் விளக்கத்தின் அடிப்படையில் அகில இந்திய CONGRESS தலைமையுடன் கலந்து பேசி உங்கள் மீது தகுந்த ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதையும் இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன் என்று செல்வ பெருந்தகை கூறியுள்ளது பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது.